கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கிவிட்டு வந்த பிறகும் எது கடவுள் என்பதில் எனக்கு நிறைய கேள்விகள் இருந்திருக்கிறது. காடுகளில் தொலைந்துவிட்டு இதுதான் கடவுள் என்பேன். மழையில் நனைந்துவிட்டு இதுதான் கடவுள் என்றேன். அன்பின் மனதைக் கண்டு இதுதான் கடவுள் என்றேன். என் கடவுளுக்கு நிறமோ வயதோ உருவமோ கொடுத்து சுருக்கி பார்க்க என்னால் முடியவில்லை. தன் உறவுகளோடு என் பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்து கோயில் வாசலை விட்டு வெளியே வருகிறாள் அவள். அவளிடமும் என் கடவுளையே பார்க்கிறேன். அவளிடமும் என் கடவுளையே பார்க்கிறேன். உலகம் கடவுள் என்று சிலவற்றை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தது. நான் நம்பிய, என்னை நேசித்த எல்லாவற்றிற்குள்ளும் ஒரு கடவுளோடு நான் அறிமுகமாகி கொண்டிருந்தேன். உண்மையில் நம்புங்கள், அவள் கோவிலை விட்டு வெளியேறும்போது நெற்றியில் திருநீரோடு எனக்கான ஒரு கடவுளையும் சுமந்தேதான் வந்திருந்தாள். எனக்கான ஒரு கடவுளையும் அவள் சுமந்தேதான் வந்திருந்தாள்.